ஏழையா இருந்தாலும் பணக்காரனா இருந்தாலும் ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கும்போது பணக்கார அவங்ககிட்ட இருக்க நகை, பணம் எல்லாம் நிறைய கொடுப்பாங்க.
ஆமா, நிறைய கொடுப்பாங்க.
ஏழை அவரால் கிடைச்சதை கொடுப்பார். ஆனா ஏழை பணக்கார இருவரும் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கும்போது இந்த எவ்வளவோ இனிப்பு பலகாரங்கள் இருக்கும் போதும் இந்த முறுக்கும் அதிரசமும் இல்லாமல் எந்த பெண்ணுக்கும் திருமணம் செய்து கொடுத்தது கிடையாது. அந்த முறுக்கு ஒரு பானையில வச்சு மஞ்சள் வீடு கட்டி இருக்கும், அதிரசம் ஒரு பானையில வச்சு மஞ்சள் வீடு கட்டி இருக்கும். ஏன் இது ரெண்டையும் அவசியம் கொடுக்குறாங்க நம்மளுடைய தமிழர்ல இந்து முறைப்படி?
ஏன் அந்த காலத்துல இருந்து கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க. அதிரசமும் முறுக்கும்
கிடையாது. நம்மளுடைய இந்து மதத்தை சேர்ந்த ஒருவன் ஒண்ணு செய்யறானா, தமிழ் மர பிறந்தவன் சொன்ன செய்யறானா, அதுக்கு காரணம் இருக்கும்.
நீங்க எல்லாம் கேள்வியா ஆரம்பிச்சிட்டீங்க இப்ப.
என்ன நீ எல்லாம் அவ்வளவு கேவலமா போயிச்சா?
ஏங்க
பாப்பீங்க
இல்லையா? அப்புறம்
இல்ல, இது கேட்கறதுனால தப்புன்னு நான் சொல்ல வரலைங்க. கேள்விகள் கேட்பதெல்லாம்
பகுத்தறிவு பிறப்பவரால்.
பிறப்பதற்காக. யாரு வேணாலும் இந்த நாட்டுல கேள்வி கேட்கலாம், அது தப்பு கிடையாது. அது அறிவு சார்ந்த கேள்வியா இருக்கணும். இந்த மாதிரி
கேட்கிற கேள்வி சரியான உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு
அதாவது
அவன் தேரை பிடிச்சி இழுத்து போய் சண்டை வந்து.
அதுதான் சொல்றேன், அறிவு சார்ந்த கேள்வியா இருக்கணும். அந்த வகையில ஒரு திருமணத்துல ஏன் அதிரசத்தையும் முறுக்கையும் கொடுக்குறாங்க அப்படின்னு தம்பி கேட்கிறாங்க. அதிரசமும் முறுக்கும் ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா, முறுக்கு என்பது ஒரே நாள்ல தயார் பண்ணிடலாம், உடனே மாவை அரைச்சு உடனே முறுக்கு தயார் பண்ணிடலாம். ஆனா அதிரசத்தை ஒரே நாள்ல தயார் பண்ண முடியுமா?
சேர்த்து வச்சு பழக்கணும்,
தயார் பண்ண முடியாது.
முடியாது.
அதுக்கு மாவை அரைச்சு அதை பாகு சேர்த்து அது ஒரு 5-6 நாளைக்கு அதை பக்குவப்படுத்தி, ஆமா ஒரு வாரமாவது வச்சு
பதப்படுத்தி
8 நாள்
அதான் நல்லா இருக்கும்.
அதுக்கு அப்புறம்தான் அது அதிரசமாக நமக்கு கிடைக்கும். இப்ப இது ரெண்டையும் ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டா, இந்த ஒரு நாள்ல தயாராகிற முறுக்கு எப்படி இருக்கும்? குறுக்கு முறுக்குமா இருக்கும்.
முழக்கு முழக்கமா கோணச்சாரம் அடிச்சிருக்கான்.
அந்த மாதிரி மாப்பிள்ளை, என் தங்கச்சியை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி தர்றேன். என் தங்கச்சி உங்க வீட்டுல வந்து இந்த முறுக்கு எப்படி குறுக்க முறுக்க இருக்கு, அதே மாதிரி என் தங்கச்சி உங்க வீட்டுல வந்து குறுக்கு சாலை ஓட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, குறுக்கு முறுக்க ஓட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்க கோவப்படக்கூடாது. நான் எப்படி உங்களுக்கு ஒரு அதிரசம்ங்கிற பலகாரத்தை பக்குவப்படுத்தி பதப்படுத்தி ஒரு இனிப்பான ஒரு பலகாரத்தை நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கிறோமோ, அதே மாதிரி எங்க வீட்டு பிள்ளைக்கு நல்ல புத்திமதியை சொல்லி நல்ல அறிவுரைகளை சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில இனிமையாக சந்தோஷமாக நீங்க வாழணும் அப்படிங்க, நன்றி நன்றி அப்படிங்கிறத காட்டுவதற்காகத்தான் முறுக்கையும் அதிரசத்தையும் சீர்ல கொண்டு போய் வச்சாங்க மாப்பிள்ள.
இவ்வளவு நாள் தெரியாம.
அருமை அருமை.